யாரோ ஒரு ஒட்டை சிறுக்கி என்னை அடிப்பதற்காக அருணாச்சல சேத்திரத்திலே மலை உச்சிலே செப்பூசை நாட்டி இடத்து கால் பெருவிலை ஒன்றி தவம் செய்யலாம். படைத்தளபதி போயிருக்கான் நீங்கமான். எப்படி போய் போய் பல்லு வலிக்கிறோம், தூக்கி கொட்டுவாங்க.
கீழே உக்காராம்பா, பின்னாடி பாக்குறவங்களாம் இருக்கிறாங்கல்ல.
ரெட்டையா வேம வேம வந்துக்காம ஒரு மரத்தை கூடி பல்லு வலிக்கிறான்.
ஒருத்தனை மண்ணு மூழ்கிட்டோம், இருபத்தி ஒன்று ஒருத்தவன் தான், அவனையும் மண்ணு மூழ்கிட்டா வீட்டுக்கு கிளம்பி போடலாம். மாட்டிக்கினாரு ஒருத்தரு காப்பாத்தணும் கத்துறன்ற கதையா சொல்றாரு பாரு அவரு.
டேய் கைசாடா, காலை கழுவிட்டியா? ஏய், எதுக்கு புத்தாயா?
ஆ சாவுக்கு போயிட்டு வரா.
வாய்க்கு புத்தானமா வரா? நல்ல வார்த்தையா வராத வாயில. ஏய், எங்க படத்தை இருந்து நிக்குமா?
நானு நிகும என் மச்சான் மூணு பேர் போனோமா?
ம், மச்சான் போனமாவா? போனமாவா? போனமா தான் போக போற பண்ணி பாரு.
மூணு பேர் போனோமா?
எங்கேயோ அருணாச்சல சேத்திரம்.
அதனால சார் சேர்த்துடும்.
ம் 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 படைத்தளபதி நிகமன் எப்பேற்பட்ட பலசாலி, ஆயிரம் யானை பலம் படைத்தவன்.
அங்க போனங்க, ஒரு பொட்டை சிரிக்கி ஒத்தக்கால் டவுன் நின்று சப்பூசி நாட்டி அதானே
பகைவரை அப்படியே தூக்கி தூக்கி அடிப்பான்.
தூக்கி தூக்கி அந்த மெத்த விட்டு தான் பார்க்கணுமே. கோய்கறினா பீராய்,
கோயில் ராஜ முனீஸ்வரர் கோயில் சாப்பிட்டேனா கோயிலா இல்ல ஊடான்னு தெரியல உனக்கு. சொல்லு.
கோய்கறினா பீராயிரா, ஆட்டுக்கறினா மொல்றான், மீன்னா முறிக்கிறான், அப்பெல்லாம் போட்டு நொறுக்குறான்.
ம், சொல்றான். ம், நொறுக்கிறான்.
வடனா போதும் லபுக்கு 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 லபுக்குன்னு அமுக்குறான். ரசம்னா போதும் வடை கட்டி குடிக்கிறான்.
ம்,
சாம்பார்னா எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
சரி போனது என்னாச்சு?
ஏன் சாம்பாரா வேணாம்னு சொல்றான்?
ம்
மொத பந்தியே சாம்பார் சாப்பிட்டா அது மந்தம் தட்டிக்குது, மேல கொட்டிக்க முடியாது.
ம், ரெண்டாவது கொடிக்க முடியாது. ஆ ஆ, சரி போகட்டும்.
அதனால சாம்பார்னா எனக்கு வேணும். ஆ பாத்துங்க, அடி அடின்னு அடிச்சுங்க.
அந்த பெண்ணை பார்த்தீங்களா இல்லையா? ம் ஆ ம் ம், கோயில் உள்ளா?
எங்களுக்கு அடி தாங்க முடியாம வலி தாங்க முடியாம ஒரு ஆழத்துல போய் ஒழிஞ்சிலாங்க.
ஆ,
ஆமாங்க, பால் சும்மா இருப்பான். கோயில் கதவு ஒரே அடி தான், ரெண்டா பொழந்துது.
சபான் கதவு பிளந்ததே.
ஆமாங்க, அங்க சாவு மூஞ்சி வந்தான்.
ம், சாவு முஞ்சா தூங்கு முஞ்சா என்ன உளற? சாவு முஞ்சா சாமுண்டி சாமுண்டி.
ஏ ஆ ஆ சாமுண்டி வந்தாங்க.
ஆ,
ரெண்டு பேருக்கு வால் போட்டி
இப்போ உன் போட்டி உருவுறது.
இல்லைங்க, யுத்தம் சண்டை நடக்குது.
யுத்தம் யுத்தம். ம் ஆ
அதுல உங்க நண்பன் தவறி கீழே விழுந்துட்டாரு.
ஆ, அதானே வெறும் உப்பை தூண்டுற உப்பு ரணம்.
நான் பார்த்து சும்மா இருப்பேனா? உங்க வீட்டு உப்பு துண்ணாச்சு.
ஆ ஆ,
ஆ பார்த்து சும்மா இருப்பேனா? அந்த சாமுடி காலை பிடிச்ச அப்படியே கிரு கிருன்னு சுத்தி அந்த சாமுடி ஒரே அடிதான் சாமுடி செத்துட்டான்.
சாமுண்டி செத்துக்கல.
ஆமா,
என்னடா தூக்கத்துல கனவு கண்டியா?
உண்மையா செத்துட்டாங்க.
அது எப்படியா?
உண்மையா சாவ வச்சுங்க.
அப்படியா அப்படியா?
ஆமா. ஆ
ஓடியா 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 உட்காரு.
வேணாங்க வேணாங்க வேணாங்க.
மாலை மாலை எடுத்தா மாலை எடுத்தா. என்னடா சொல்லி சொல்றா?
உங்க நண்பன் செத்துட்டாருங்க, நண்பன் செத்துட்டாரு.
என்னங்க படைத்தளபதி நீங்க இறந்து விட்டாரா?
முடியாது முடியாச்சுமா. இதெல்லாம் மாதிரி சிச்சிங் கிடப்பேன்.
சிரிக்கா சிரிக்கா. படை தளபதி நிகமன் போயிட்டான். அழுகுல யான் டேய் ஊடு பச்சு வரும்போது சுருட்டுக்கு நெருப்பு காட்டுவான். அந்த மாதிரி கதையை தோங்குதே. சரி வாட்டான். அந்த சாமி எங்க இருக்கா? விடலாமா? அவளை புறப்பட சந்திக்கலாமா?
வாங்க வாங்க ஒடியா.
ஆய்
போல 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 போல. ஏய் தட்டி சிரிக்கி, நீதான் அது சாமுண்டியா? ஏய், படைத்தளபதி நிகமன் மரம் பெறான். நான் மரம் பெற்ற வரப்பிரசாதி. உன்னை பார்த்தால் கோர ரூப மகத்தோற்றுதே,
டேய்
கோர ரூப மகத்தோற்றுதே.
தோன்றுதே
கொட்டவன் இவனை அழகி, கொட்டவன் இவனை அழகி, அழகி கோர ரூப
தோன்றுதே.
மனிதரும் இல்லை, மிருகமும் இல்லை, மானிடர் இல்லை, கண்டனும்
அடி மனிதரும் இல்லை, ஆண்டவரும் இல்லை,
மாயாஜாலமோ வந்ததோ தொல்லை.
மாயாஜாலமும் வந்து போகுது, மாக தோன்றுதே.
கோர ரூப. ஏய், யாரடி தட்டி சிரிக்கி?
டேய், நான் யார் என்று தெரியவில்லையா? உன்னை அழிப்பதற்காக சட்டி சாமுண்டி வந்திருக்கிறார். வாடா.
என்ன அடிக்கவா?
அட போடா மாத்தா. இல்ல அட போயாச்சுமா.
யாரு கேக்குறா?
அவனை கேட்கறது ஒண்ணு கேட்டேன்.
காரியம் என்னடா?
ஆ அதுவும் ஆ ஆ
என்னை அடிக்க வந்துக்கிறான். யார் ராமா? ஒட்டஜான் பொட்டை சிரிக்கி உட்கார்ந்தா முழங்கால பிடிச்சு எழுந்திருக்கக்கூடியவா நின்றபடியாக சிறுநீர் பொட்டை சிறியெல்லாம்
ஏழு கொடுக்கோ.
உக்காரு உக்காரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் உக்காரு.
டேய், நான் எப்பேற்பட்ட வரம்பற்றவன் தெரியுமா? வரம்பற்ற வரப்பிரசாதி. என்ன அடிக்க போகிறாயா?
டேய்
டேய், எப்படி வந்து அப்ப சாமுண்டி.
ஆ சாமுண்டி எத்தனை அவதாரம்?
இவளுக்கு எத்தனை அவதாரம்? காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசியில விசாலாட்சி, மேல் மருவத்தில் ஆதி பராசக்தி.
காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, சக்தி, ஆ ஆ நெல்லூர் மாரியம்மன், ஆ ஆ ஆ ஆ
ஏய், இந்த கிராமத்துல நெல்லூர் மாரியம்மன். அது மட்டுமல்ல, கருமாரி, உருமாறி, முத்துமாரி, ஒடிங்கோத்தா
கம்னுரா கேப் மாதிரி
சுமாரா சோமாரி. வாடாங்க வாடாங்க.
என்னங்க? ஆ சண்டிகை.
இவளோட நான் போட்ட சண்டைக்கு.
ஆ
டேய் வாடகை போ சண்டைக்கு. போ தகிரிமா தடுக்குங்க. போ போ சண்டைக்கு.
சண்டி தானே தோ போற மாதிரி.
போ தகிரிமா. கட்டியே பிடிச்சி தெரியல, நீ எங்க சண்டை போட போற?
ஆ ஆ அவசர சில்லி பிடிக்கிறேன்.
போ சங்கரிமா போ. ம் போ.
இதோ போற மாதிரி. எஜமா நீ சண்டைக்கு போத்தந்தா நீ பாடு, நீ பாடு, பாடுற பாடுங்களா?
ஆ ம் யார் பாடு? யாரா பாடு? ஏய் ஆ பாடு பாடு.
நான் பாட்டா? ஆடி சோத்த துண்ணையா வீட்டுல பத்தையா கூத்தால ஏன் வந்தாய் சொல்லு சொல்லு சொல்லு.
இன்னிலிருந்து நான் வரல.
ஏய், உன்னை உன்னையார் சொன்னது அவனை தான் நான் சொல்லுகிறேன்.
ஓ, அவன் சொல்றியா?
ஆ, அது பாடுவாமா? வேற பாட்டு பாடுறா.
பாடு.
ஆடி உந்தனை ஜெயிக்கிற எந்த நாள் ஆகுமோ நில்லடி உன்னை நிர்மலமாக்குறேன்.
நிர்மாணமாக போறியா? அவளை நிர்மாணமாக்கி அந்த கன்றாவி யாரு பாக்கத்தியா? ஆனா காரி மஞ்சள் போடுங்க வா.
இதோ பார் சாந்திக்கிறார்.
ஆய் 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 ஆய்
காலை போய் பிடிச்சிக்கிறான்.
தாயா ஆத்தா, இது காலால பீமா.
ஆய்
பீமிட்ட போட்டுக்கிறான் காயினுக்கு அந்த பீமுடா.
தாயா ஆத்தா, சூத்து காட்டு மாரியாத்தா.
ம்
ஆய்
எங்க போய் சூத்த காட்டினா? ஊத்து காட்டு எல்லமான்னு சொல்றான். காரி மஞ்சள் கை சடை வலா சட்டியில கூ சட்டி ஆதி பலா சட்டிடா.
அதான் அதான் ஆதி பல்லா செட்டி தாயே, எம்மா நோனிகம்பாள் தாயே, எம்மா தாவட்டு மாமா
படவெட்டு அம்பாள் கை விட்டு தடவை கட்டின வரலாம்.
தாயா, எம்மா தாயா ஆத்தா.
தடவேட்டா
உன் பையன் ஒருத்தங்கிறாரு, அவன் பையன் தெரியாது அண்ணன் தானே பருப்பே.
யார் அவங்க பையன்? ஆ
ஆய்
ஏ ஏ காரி மஞ்சள் அன்னதான பிரபுவே எங்க இருக்கான்?
ஆ, எங்க இருக்காரு?
ஐயப்பன். ம் கேரளாவில்.
கேரளாவில் இருக்கிறாரு. ஆமாங்க, கார்த்தி மாசம் மாலை போட்டுக்கின்னு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஆ இருமுடி கட்டிக்கின்னு நான் மலைக்கு போவேங்க.
ம் ம் போட்டுக்கினேன். ஆ இருமுடி கட்டிக்கினேன். ம் எப்படி
போக சொல்ல பக்தியா பாட்டு பாடின்னு போவேன்.
பாடு பாடு பாட்டு பாடுறா பாடு பாடு.
யார் பாடு? பாட்டு பாடுவா? தோ பாடுறேன் பாரு. ஓ ஓ ஐயப்பா, ஒன்பது இட்லி வையப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார் கொஞ்சம் ஊத்தப்பா.
ஒரு அரண்டா சட்னி தூக்கி தலைமையில ஊத்தப்பா. இந்த காரி முன்னாயா காரி முன்னாயா பொட்டச்சு கட்டா பொட்டை.
தாயாத்தா என்ன வாயில போட்டுக்காத, வேணா வேணும்னா வாயில போட்டுக்கோ.
ஆமா, நான் ஊருக்கார எடுத்து வாயில போட்டுக்கிட்டே பொட்டடை பொட்டை பொட்டச்சு கால போய் பிடிச்சி கிடக்குற பொட்டை உனக்கு எதுக்கு நான் முகத்துல மீச? எதுக்குடா மீச உனக்கு?
இல்லைங்க, எல்லா ஆம்பளை மீச வச்சுக்கிறாங்க, அதான் நானும் மீச வச்சுங்கிறேன்.
ஓ, மற்ற வச்சு அந்த வச்சு நீ ஆம்பளை நேரத்துக்கா மீச வைக்கிறேன். அப்புறம் என்ன சமர்த்தே?
அடே சிறு பயலே, உனக்கு வீரம் இருந்தால் என்னிடம் மோதிப்பார், அப்படி இல்லை என்றால் என் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடு, உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
யாரு யாரு ஓடுவதா?
ஏ உண்மைதான்.
உயிருக்கு பயந்தா? ஏய், தானவ குலத்திலே பிறந்த யாருமே தாழ்ந்தான் தலை வணங்கினான் என்ற சரித்திரமே கிடையாது. அடைந்தால் வெற்றி, இல்லை என்றால் வீர சுவர்க்கம். பாடு பார்க்கலாம்.
டேய், அட கத்தடா உன் கைத்தவனை காலாகாதி மாறுறவே, கத்தடா உன் கைத்தவனை காலாகாதி மாறுறவே. இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? கல்ல கட்ட நாய் போல இங்கிருந்து ஓடடா.
பயந்து ஓடுகிறான்.
ஆமாங்க,
ஆயுதத்தை கொண்டு காயிலாகல போடு. அவனை விட மாட்டேன். துரத்தி துரத்தி அடிக்கிறேன்.
ஆயுதம் போனால் என்ன, இப்பொழுது இருக்கிறது கதாயுதம். இதை வைத்து அவன் உயிரை குடிக்கிறேன். கோவிந்தா!
புரியுதா?
நீ முதல்ல இல்லை இல்லை நீ முதல்ல கூடு வர சொல்லி எங்க வாயா சொல்லி அனுப்பிச்சுது.
காயால போடு. யாரு எங்க ஆயா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
ஆ என்கிட்ட என்ன சொன்னாங்க, வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி அப்பயே சொல்லி அனுப்பிச்சுது.
ஆ ம்
டே பேரா பேரா, நம்ம வீட்டில் ஒரு சட்டி கிடக்குது, அது கடைக்கு ஒரு மத்தி இல்லடா, மத்தி வேணாடான்னு சொல்லிச்சு.
ஆ இது மத்து. ஆ ஆ
ஆமா, இது குத்துனேச்சுக்கா ஓயா சைட்ல போட்டு கண்ணி நடக்கணும், இடம் பத்தாது.
ஏன் கோயா செட்டியில போடு கஞ்சா காரி முதலாய காரி முதலாய
என் கதாயுதம் போனது, இப்பொழுதே என் வாளாயுதம் இருக்கிறது. இதை வைத்து அவனை வெட்டி துண்டாக்கிறேன்.
ஆ
போடு.
கோவிந்தா.
வடாங்க வடா.
தெரியுமா?
இதுவரை இந்த இடத்துல இது என்ன இது என்ன பேரு? இந்த இடத்துக்கு சண்டை போடுற இடம் என்ன பேரு?
ஆ தெரியலங்க.
அருணாச்சல சேத்திரம்.
சேர்த்திரம்.
இந்த சேத்திரத்திலே எனக்கும் அவனுக்கு நடந்தது ஒன்பது நாள் சண்டை.
ஆ ஒன்பதாங்க?
யார் ஒன்பது? யாரா ஒன்பது?
இல்லைங்க, ஒன்பது லட்சம் சந்தியா.
ஒன்பது நாள் சண்டை.
ஆ ஆமாங்க.
வெற்றி எனக்கு தான், விடக்கூடாது. ஓடிவா ஓடிவா.
ஓடியா.